வணக்கம், எட்டாம் நம்ம தலைவர் பேசுகிறேன். பாகிஸ்தான் பாராளுமன்றத்தில் பாகிஸ்தானுடைய நாடை பற்றியும் பாகிஸ்தானுடைய மக்களுடைய வாழ்க்கையை பற்றியும் ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்காங்க. அது புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பேப்பரில் கூட இன்னைக்கு அனைத்து பத்திரிகையிலையும் கூட வந்திருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 25 கோடி மக்கள் தொகையில் ஏறக்குறைய 4 கோடி பேர் பிச்சை எடுக்கிறதா சொல்கிறாங்க. 4 கோடி பேர் பிச்சை எடுக்கிறாங்க. அதில் சில பேர் பிச்சை எடுக்கிற தொழிலாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய ஒரு 3 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி அவங்களுக்கு இதன் மூலியமா வருமானம் கிடைக்குது அப்படிங்கிறாங்க. மத பிரசங்கம் கூட்டத்துக்கு நான் போயிருன்னு சொல்லிட்டு கூட வெளிநாடுகளில் மலேசியா, துபாய், ஈரானு, ஈராக்கு, இந்த மாதிரி முஸ்லீம் நாடுகளில் பூரா போய் நான் மத பிரசங்கம் பண்ண போகிறேன், முஸ்லீம் மதத்தை குரானை பற்றி நான் பிரசங்கம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய்கிட்டு பிச்சை தான் எடுக்கிறாங்க எல்லாரும் போய். ஆக மொத்தத்தில் இது ஒரு பிச்சைக்கார பையன் நாடுடா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பாகிஸ்தானை சேர்ந்தவங்க யாருமே நீ மதமும் சொல்ல வேணாம், எதுவுமே நீ சொல்ல வேணாம், நீ உன் மயிரை பார்த்துட்டு வேலையை பார்த்துட்டு போ, உன் நாட்டில் இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாடுமே பாகிஸ்தான்காரன் உள்ள விட மாட்டோங்கிற முடிவில் போட்டாங்க. எல்லாருமே விசா கிடையாது, அவ்வளோதான். பாகிஸ்தானை சேர்ந்தவனா விசா கிடையாது. ஒன்று பிச்சை எடுப்பேன், இல்லைன்னா கொண்டு வைப்பேன், ரெண்டே வச்சுட்டேன். உன்னைய சேர்த்து நாங்கள் சுமக்க வேண்டிய தேவையில்லை, உன் நாட்டிலே நீ இடத்த காலி வேண்டிக்க அப்படின்னு சொல்லிட்டு Saudi Arabia, Kuwait, Iran, Iraq கிட்டத்தட்ட ஒரு 20 முஸ்லீம் நாடுகள் இருக்கு. அத்தனை பேர் போடான்னு கழுத்தை பிடிச்சி வெளியேறிட்டான் பாகிஸ்தான்காரனை. இதுதான் அங்கே உள்ள நிலைமை. ஆக பிச்சை எடுக்கணும், வேற வழி கிடையாது, வேற வாய்ப்பு கிடையாது. அங்கே உள்ள சூழ்நிலை மிக மிக மோசம். போகிற போக்கை பார்த்தா இனி அத்தனை பேருமே நீ பிச்சை எடுத்துருவாங்க. ஏன்னா கடனை வாங்கிட்டே வாழ்க்கை நடத்த வேண்டியிருக்கு. ஏன்னா அங்கே 2 நாள் 3 நாளைக்கு கூட எரிபொருள் இல்லை. ஒரு 2 நாள் 2 நாள் 6 எந்த நாட்டுக்காரன் வச்சா அவளை முடிச்சுக்காத எல்லா லாரி வேணுன்னு ஓடாமல் போய் அப்படின்ட்டு போச்சு. காசு ஒரு நாள் கடை வாங்குறீங்கன்னா அடுத்த நாள் பட்டினியாக கிடக்க வேண்டிய பாகிஸ்தான்காரன் போகிறான். இதுதான் நிலைமை. இந்த லட்சணத்தில் இங்கே உள்ள முஸ்லீம்கள் சில பேர், எல்லாத்தையும் சொல்ல முடியாது, சில பேர் எதுக்கு எடுத்தாலும் பம்பாயில் பாகிஸ்தான் வாழ்க பாகிஸ்தான் வாழ்கன்னு சொல்லிட்டு சில பேர் கோஷம் போட்டிருக்காங்க. அங்கே உள்ள போலீஸை அடித்து இழுத்து கொண்டாந்து ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் ஓவைசி கூட்டத்தில், ஆந்திரா மாநிலத்தில் ஓவைசி கூட்டத்தில் கூட ஒரு அவர் பேசி முடிஞ்சோடனே பாகிஸ்தான் சிந்தாபாத்துன்னு ஒரு பொம்பளை பிள்ளை வந்து சொல்லியிருக்கு. இது வந்து அதால் பதறி போய் என்னடா நம்ம எதை மூடி மறைச்சிக்கிட்டு இருக்க, நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த பொம்பளை பிள்ளை வந்து உள்ளதை பேசிட்டு பாகிஸ்தான் சிந்தாபாத் வாழ்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு அந்த ஆள் கூப்பிட்டு அந்த பொம்பளை கூட்டத்தை கண்டிக்கவே முடியல. சத்தமாக நல்லா டிவி காரன் போட்டு விட்டேன். அது ஒரு பக்கம். நேற்று சண்டிகாரில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இங்கே உளவு பார்த்ததா சொல்லிட்டு 4-5 முஸ்லீம்களை கைது பண்ணியிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள் எல்லாத்துக்குமே கேட்குறேன், நீங்களே பாகிஸ்தானுக்கே போனாத்தே என்ன? இது எதுக்கு அங்கேருந்து வாழ்க்கை, இங்கேருந்து அங்கே இருக்கவனே வாழ முடியாம சாகுறேன், அங்கே இருக்கவனே பிச்சை தான் எடுக்கிறேன். பாகிஸ்தான் ஜிந்தா பார்த்து அந்த அந்த பார்த்து இந்த பார்த்து அங்கே எந்த பார்த்து நடக்காது. அங்கே ஆட்டோமேட்டிக்காக பசி பட்டில அவனா செத்து போவேன். நீ பசி பட்டினில சாக நினைக்கிறியா, வயிறார சாப்பிடணும்னு நினைக்கிறியா? வயிறார சாப்பிடணும்னு நினைச்சா இந்தியாவில் இரு. நான் பசி பட்டினியாத்தையும் சாகணும் அப்புறம் பாகிஸ்தானுக்கு போ. உன்னோட பேசுறதுக்கெல்லாம் நீ வேலை கிடையாது. யாரா இருந்தாலும் சரி. இந்திய சர்க்கார் இதுக்கு ஒரு கடுமையான முடிவு எடுக்கணும். சும்மா லேசாக விட்டுறக்கூடாது. இன்னைக்கு 4 பேர் குரல் கொடுப்பேன், நாளைக்கு 40 பேர் குரல் கொடுப்பேன். பாகிஸ்தான் சிந்தாபாத் போர் நடந்துகிட்டு இருக்கு, லட்சக்கணக்கான கோடி செலவழிச்சு இங்க வந்து ஏறி வந்து கொண்டுகிட்டு இருக்கேன். திருப்பி நம்ம போய் அவனை போய் குண்டு போட்டு தீவிரவாத குழுக்கள் அடிச்சா இங்க இருக்கவே பாகிஸ்தான் வாழ்கன்னு சொன்னா எவ்வளவு உங்களுக்கு கூத்து.
எவ்வளவு கொழுப்பு உங்களுக்கெல்லாம்? நாங்களா முட்டா போயில நாங்களா? இது என்ன அரசாங்கம் ஏன் கடுமையான நடவடிக்கை ஏன் எடுக்க மாட்டேங்கிற? ஏன் எடுக்க மாட்டேங்கிற? இப்படி போறதா எல்லாரும் எப்படி போறதாங்கிறேன். இங்க இருக்க அவனே தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு ஊர் உலக நாடு பூரா காலில் வந்துகிட்டு இருக்கேன். பாகிஸ்தான் பிரதமர்ல இருந்து அதிபர் போது எம்பிக்கள் போது கோன்னு கத்துறாங்க. நாங்க சாப்பிட்றோம், எங்க உயிரை காப்பாற்ற முடியல, நாங்க சாப்பிட்ற வழி இல்லைங்கிறேன். இங்க இருக்கிறவங்க சும்மா இருக்க மாட்டாம பாகிஸ்தான் வாழ்க நீ சொன்னா வாழ்ந்துருமா? அது ஒண்ணுமே செய்ய முடியாது. பட்னியா கடந்து சாகிறத தவிர அங்க வழியே கிடையாது. நீ இல்ல உன் சொத்தை வேற வித்து அனுப்புவேங்க. நான் கேட்கறேன், இங்க பாகிஸ்தான் வாழ்கன்னு சொல்றீல்ல, உன் சொத்தை வித்து அந்த மக்களுக்கு அனுப்புவே இல்லை நீ போவே அங்கே? அப்பதானே உங்க அந்த நாட்டினுடைய லட்சணம் என்ன தெரியும் உங்களுக்கு. அங்க நாட்டுல உனக்கு லட்சணம் தெரியும். நீ போனாத்தே உன்னையே கழுத்தை பிடிச்சி வெளியே வருவேன். இங்கே உனக்காண்டா வெள்ள அப்படின்னு உனக்கு வெளியே தெரியும். அப்பதான் இந்த நாட்டுடைய அருமை பெருமை எல்லாம் உனக்கு தெரியும். இது வந்து இது அசாதாரணமான சூழ்நிலை. இது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். காந்தி இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, எல்லாரும் ஒண்ணு மண்ணா இருப்போம்னு. கோச்சே எல்லாத்தையும் வெளியே அனுப்புனாங்க. வெளியே அனுப்பு எல்லாத்தையும் வேணாம், அவங்களுக்கு தனி நாடு கொடுத்தாச்சு, முஸ்லீமுக்கு தனி நாடு கொடுத்தா அப்புறம் இங்க இருக்காங்க அவங்க பிரிச்சு விட்டாச்சு இல்லையா? அப்புறம் எங்கே இருக்காங்க? காந்தி குறுக்க வேண்டியது இல்லை, தாயா பிள்ளையா இருப்போம்னாரு. ஆனா கடைசியில எல்லா முஸ்லீமும் இன்னும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், சில முஸ்லீமத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் இப்ப என்ன பிரச்சனைனா அங்கே இங்கே பாகிஸ்தான் வாழ்க பாகிஸ்தான் வாழ்க, கிரிக்கெட் ஜெயிச்சாலும் பாகிஸ்தான் வாழ்க, முஸ்லீம் பகுதியெல்லாம் சில இதில் ஆதரவா இருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் மாற்றணும், நீங்க மாற்றணும். அங்கே உள்ள ஜமாத்துல பேசி கண்டிப்பா அதிரடி நடவடிக்கை நீங்க எடுக்கணும். எடுக்கலைன்னா இது ஒன்றும் மடம் கிடையாது, நாடு. எங்களுக்கு போலீஸு, சட்ட திட்ட, இராணுவம், ஆயிரக்கணக்கான கோடியில எல்லாமே அணு எல்லாமே நாங்கள் வச்சிருக்கோம். நீங்க இந்த மாதிரி மடம் கிடையாதுப்பா, அது யாரையும் கேட்க பார்க்க நாதி இல்லைன்னு கிடையாது இந்த நாட்டில். அதை வந்து சுட்டுக்கிட்டு இருக்கேன், நாங்கள் போர் தொடுக்கிறோம். நீ இங்கே இருந்துக்கிட்டு பாகிஸ்தான் வாழ்வுன்னு சொன்னா உனக்கெல்லாம் எவ்வளவு கொழுப்பு, நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? இப்படி காலம் முழுக்க இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அதான் இருந்தாலும் இதுக்கு ஸ்ட்ராங்காக நடவடிக்கை எடுக்கணும் இந்திய சர்க்கார், மாநில சர்க்கார், இந்திய சர்க்கார் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். என்னன்னு கேட்கணும், அவன்கிட்ட உறுதிமொழி கேட்கணும். என்ன எது வாழ்கன்னு சொல்ற சொல்லு, வாழ்கன்னு எதை சொல்றி அங்கே போயிடனே. நீ இங்கெல்லாம் இருக்கக்கூடாது, இங்கே இருக்கக்கூடாது, இங்கே பேச்சுக்கு இடமே கிடையாது. இருக்கிறாங்க முட்டாப்பேராங்கெல்லாம். எங்க மனசு எல்லார் மனசு எப்படி போய் எவ்வளவு பரிதவிக்கிறோம் தெரியுமா இந்த வார்த்தையை சொல்றதுல? இந்த போக வேண்டிய இந்த நாக்குட்டியை பூரா பாகிஸ்தான் கூட யார் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்குது? போ பரப்புடு. அங்கே உருந்து வர கும்பிடுறேன், பாகிஸ்தானுக்கு என்னை விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க அழுகுறேன். அங்கிருந்து ஆஸ்பத்திரியில இருந்து ஜங்ஷன்ல இருந்து எல்லா இடத்துலையும். இங்க இருக்கிறேன் நான் அங்கே அங்கே வாழ்க வாழ்க, எத்தனை வாழ்க வந்தாலும் சரிதான், அது அழியிற தவிர வழியில் அந்த நாடு. குண்டு வெடிப்பு, பசி, பட்டினி, அவனா செத்து போவேன். கொஞ்ச நாள்ல அதான் பாலைவனமாயிரும். நீங்களாம் வாழ்க வைக்க முடியாது, நீங்க வாழ வைக்க முடியாது. அப்படி நீ வாழ வைக்க நினைச்சீன்னா இங்க இருந்து உன் தனிப்பட்ட சொத்தை வித்து இங்க பாகிஸ்தானுக்கு அனுப்பு, அப்புறம் பாத்துக்கலாம். நீ இஷ்டம் நீங்க கூட புறப்படு, நீ புறப்படுன்றேன். எதுக்கு எங்களோட இருக்க உனக்கு தகுதி இல்லை.